நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முக்கியமான முடிவை வந்து எடுத்திருக்கிறாங்க நண்பர்களே. ஒரு பயங்கரமான ஒரு டீலை வந்து பிரேசிலோட இப்போ இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பேசி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ற வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இம்ரான் கான் கட்சிக்கும் பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் இடையில வந்துட்டு ஒரு பெரிய மோதல் வந்து இத்தனை நாட்களாக நிலவி வந்துட்டு இருக்கு. போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் இம்ரான் கானை வந்து ஜெயில் பண்ணாங்க, சிறையில் வந்துட்டு அடைச்சாங்க. இன்ன வரைக்கும் வந்துட்டு ஒரு பெரிய மோதல் போக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கு. அந்த மோதல் வந்து இப்போ ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அந்த மோதல்ல பாகிஸ்தான் இராணுவத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்ற வந்துட்டு நம்ம ஷார்ட்டாக வந்துட்டு பார்க்க போகிறோம். அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை, அதை பற்றின சின்ன அப்டேட் வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். எல்லா நியூஸுமே வந்துட்டு ரொம்ப முக்கியமான செய்திகள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டு இருக்கும். முழு வீடியோவை வந்துட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் விஷயத்துக்கு வந்துட்டு வர்றேன். நம்மளுடைய ஐஏஎஃப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முக்கியமான முடிவை எடுக்க போகிறார்கள். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய தேஜஸ் ஃபைட்டர் ஜெட்டை, தேஜஸ் போர் விமானத்தை நார்தன் செக்டாரில் டெப்ளாய் பண்ணுவதற்கு தயாராகி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நார்தன் செக்டாரில் அதை டெப்ளாய் பண்ணுறது ஏன் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த இடத்துல சைனாவினுடைய ஃபைட்டர் ஜெட் அவங்களுடைய ஃபார்வர்ட் பே பேசஸில் வந்துட்டு ஆக்டிவாக வந்துட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் பாகிஸ்தானினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் எஃப் சிக்ஸ்டீன் அதுவும் வந்துட்டு ஃபார்வர்ட் பேசஸில் வந்துட்டு ஆக்டிவாக வந்துட்டு இருக்கும். பல ஆண்டுகளாக அந்த போர் விமானங்கள்லாம் வந்துட்டு அங்கே நிலைநிறுத்தப்பட்டது. அந்த கண்டிஷன்ஸை வந்துட்டு அது வந்து அது வந்து பரிச்சயமானது. ஒரு பக்கம் பாகிஸ்தானினுடைய எஃப் சிக்ஸ்டீன், அப்புறம் சீனாவினுடைய ஜேஎஃப் செவன்டீன், அப்புறம் ஜே டென். ஸோ இந்த போர் விமானங்கள் அங்கே அங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றன. நான் சொல்கிறது ஒரு பக்கம் லடாக், இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஃப்ரண்ட் லைன்ஸ் காஷ்மீரில் வந்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ எதற்கு இப்படி தேஜஸ் வந்துட்டு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் தான் வந்துட்டு நம்ம இன்டெக்ட் பண்ணுறோம், இப்போ வந்து தேஜஸ் நார்தன் செக்டாருக்கு நம்ம கொண்டு போகிற அந்த முடிவில் இருக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தேஜஸை ஒரு முக்கியமான ஃபைட்டர் ஜெட்டாக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஸோ தேஜஸை வந்து எல்லாரும் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணணும். குளோபல் கண்ட்ரிஸ் நிறைய பேர் வந்துட்டு அதனுடைய கேப்பபிலிட்டியை வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்றதற்காக அது ஒரு முக்கியமான இடத்துல டெப்ளாய் பண்ணுவதற்கு வந்துட்டு நம்ம தயாராகி தயார் தயாராகிட்டு இருக்கிறோம் நண்பர்களே. இப்போ என்ன முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பிரேசில் வந்து தேஜஸ் போர் விமானத்தை ஒரு முக்கியமான ஃபைட்டர் ஜெட்டாக வந்துட்டு பார்க்குறாங்க. ஒரு முக்கியமான ஒரு ஆப்ஷனில் வந்துட்டு அவங்க வச்சிருக்கிறாங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியாவுக்கும் பிரேசிலுக்கும் இடையில ஒரு பயங்கரமான டிஃபென்ஸ் டாக்ஸ் வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஒரு சூப்பர்பான ஒரு டீலுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதை பற்றி கேட்குறப்பவே என்ன அப்படின்னா, என்னுடைய போர் விமானத்தை நீ வாங்கு, அப்போ உன்னுடைய டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டை வந்துட்டு நான் வாங்குறேன். ஸோ இப்படிப்பட்ட பேச்சுவார்த்தை தான் இப்போ இந்தியாவுக்கும் பிரேசிலுக்கும் இடையில வந்துட்டு போயிட்டு இருக்கு. பிரேசிலினுடைய பிரேசில் ஏர்ஃபோர்ஸினுடைய சீஃப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்தியா வந்திருக்கிறாரு. அவர் வந்து செப்டம்பர் பதினொன்றாம் தேதி நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸ் சீஃபை வந்துட்டு விசிட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது எந்த நேரத்தில் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தரங் சக்தி அப்படின்ற முக்கியமான மல்டிலேட்ரல் ஏர் எக்ஸசைஸ் வந்துட்டு இப்போ நடந்து வந்துட்டு இருக்கு. ராஜஸ்தானில் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதில் நிறைய முக்கியமான கண்ட்ரிஸினுடைய ஏர்ஃபோர்ஸ் சீஃப் சீஃபெல்லாம் வந்துட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இவரும் வந்துட்டு வந்திருக்கிறாரு. ஸோ நம்ம ஏர்ஃபோர்ஸ் சீஃபும் பிரேசில் ஏர்ஃபோர்ஸ் சீஃபும் நிறைய முக்கியமான விஷயங்களை வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. இப்போ பிரேசில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய எம்ப்ரேயர் C three ninety transport aircraft, medium transport aircraft வந்துட்டு இந்தியாவுக்கு வந்து பிச் பண்ணுறாங்க. நீங்கள் வந்துட்டு இதை வாங்கிக்கோங்க, இதை வந்து ரொம்ப சூப்பரான ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. நம்ம எப்படி தேஜஸ் வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி அவங்க ஒரு பெரிய பிளானில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம அவங்கள்ட்ட என்ன வந்துட்டு சொல்கிறோம், நீங்கள் வந்துட்டு அப்போ எங்கள் தேஜஸ் போர் விமானத்தை பாருங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறோம். ஸோ இப்போது பிரேசிலினுடைய ஏர்ஃபோர்ஸ் சீஃப் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இப்போ எங்ககிட்ட ரெண்டே ரெண்டு விதமான ஃபைட்டர் ஜெட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. எஃப் ஃபைவ், அமெரிக்காவுடைய எஃப் ஃபைவ், அப்புறம் வந்து ஸ்வீடனினுடைய சாப் கிரிஃபன் போர் விமானம். ஸோ அது ரொம்ப ப்ரா பாப்புலரான ஒரு ஃபைட்டர் ஜெட். ஸோ இது ரெண்டு தான் வந்துட்டு எங்ககிட்ட இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் இந்த எஃப் ஃபைவ் போர் விமானம் வந்துட்டு பழசாயிடும். எப்படி நம்ம வந்துட்டு இந்த மிக் இருபத்தி ஒன்று வந்துட்டு ஃபுல்லாக ஃபேஸ் அவுட் பண்ணிட்டோமோ, ஸோ அதே மாதிரி இந்த எஃப் ஃபைவ் வந்துட்டு பழசாயிடும். ஸோ அதை வந்துட்டு நாங்கள் டோட்டலாக எங்களுடைய ஏர்ஃபோர்ஸில் வந்துட்டு வச்சிருக்க மாட்டோம். எங்ககிட்ட கிரிஃபன் வந்துட்டு இருக்கோம், அப்புறம் இன்னும் ரெண்டு விதமான ஃபைட்டர் ஜெட் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதில் தேஜஸ் போர் விமானத்தை ஒரு ஃபைட்டர் ஜெட்டாக ஒரு வெரைட்டியாக வந்துட்டு நாங்கள் ஆட் பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறோம், அது ஒரு முக்கியமான ஆப்ஷனை வந்துட்டு நாங்கள் பார்த்து வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாத்தையுமே வெளிப்படையாக வந்துட்டு சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. இந்த டீல் வந்து ரொம்ப பாசிபிள். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து பிரேசிலுக்கும் ரொம்ப பெனிஃபிட்டாக வந்துட்டு இருக்கும், இந்தியாவுக்கும் வந்துட்டு பெனிஃபிட்டாக இருக்கும். அவங்க வந்து அவங்களுடைய டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் எக்ஸ்போர்ட் பண்ண மாதிரி வந்துட்டு இருக்கும், நம்மளும் நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்டை வந்துட்டு பிரேசிலுக்கு வழங்கின மாதிரி வந்துட்டு இருக்கோம். சரி, இப்போ இந்த எம்ப்ரேயர் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்டை பற்றி வந்துட்டு நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்காவினுடைய இந்த C one thirty super Hercules நீங்கள் வந்துட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லை, நம்மளுடைய சோல்ஜர்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட். ஸோ அந்த மாதிரியான ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் தான் வந்துட்டு இது. இது வந்து சி ஒன் தேர்ட்டி சூப்பர் ஹெர்குலீஸை விட வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு சொல்கிறாங்க. பிரேசில் வந்து இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸில் வச்சிருக்கிறாங்க. எம்ப்ரேயர் அப்படின்றது ஒரு பிரேசில் நிறுவனம், பிரேசிலை சேர்ந்த ஒரு நிறுவனம். ஸோ இப்போ இந்த எம்ப்ரேயர் நிறுவனம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் அவங்களுடைய அந்த ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மஹேந்திரா நிறுவனத்தோட வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்துட்டு போட்டுட்டாங்க. மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதை போட்டுட்டாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் டீல் ஓகே ஆனால் இந்தியா வந்து கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து எண்பது எம்ப்ரேயர் போர் விமானங்களை மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே இந்தியாவில் தயாரிப்பது அப்படின்ற அந்த முடிவை வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதற்கு வந்துட்டு நம்ம தயாராக இருக்கிறோம். என்ன கண்டிஷனில் அப்படின்னா தேஜஸ் வந்துட்டு பிரேசில் வாங்கினாங்க அப்படின்னா, ஸோ பிரேசிலும் இந்தியாவும் ஒரு பெரிய ஒரு டிஃபென்ஸ் டைஸை நோக்கி வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. பாதுகாப்பு உறவு அப்படின்றது ரொம்ப சூப்பர் ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்மரைன் டெக்னாலஜியில் பிரேசிலும் இந்தியாவும் பெரிய அளவுக்கு இணைஞ்சு செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரேசில் கிட்டேயும் வந்துட்டு இருக்கு, நம்மகிட்டேயும் வந்துட்டு இருக்கு. பிரான்ஸ் நாட்டோட பிரான்ஸ் நாட்டோட ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைன் நண்பர்களே. ஸோ இப்படி தான் இந்த தேஜஸை வந்துட்டு நம்ம பெரிய அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரும் முயற்சிகளை எடுத்து வந்துட்டு இருக்கிறோம். ஸோ அதனால தான் நான் வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், நம்ம வந்து நார்தன் செக்டாரில் இந்த தேஜஸ் போர் விமானத்தை வந்துட்டு களம் இறக்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து சூலூர் பேஸில் வந்துட்டு இருந்தது. அப்புறம் இன்னொரு ஸ்குவாட்ரன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் பேஸில் வந்துட்டு இல்லை, ரெண்டு ஸ்குவாட்ரன் இருந்தது தேஜஸ் மார்க் ஒன். இப்போ இந்த ரெண்டு ஸ்குவாட்ரனையுமே ஃபார்வர்ட் பேஸ்க்கு வந்துட்டு கொண்டு போகிறாங்க. ஃபார்வர்ட் பேஸ்னால் வந்து வெஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல இருக்கலாம், இல்லாட்டி ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல இருக்கலாம். இப்போ அந்த ஃபார்வர்ட் பேஸ்லேருந்து எங்கே கொண்டு போகிறாங்க அப்படின்னா நார்தன் செக்டருக்கு, ரொம்ப முக்கியமான காஷ்மீர் ஏரியாவுக்கு வந்துட்டு கொண்டு போகிறதுக்கு பிளான் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ தேஜஸ் தான் நம்மளுடைய ஐஏஎஃபினுடைய ஒரு ஃபியூச்சர் பேக் போன், ஒரு முதுகெலும்பாக வந்துட்டு இருக்க போகிறது நண்பர்களே. இப்போ எண்பத்தி மூணு மார்க் ஒன்னே போர் விமானம் வந்து நம்ம ஆர்டர் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதற்கப்புறம் தொண்ணூற்றி ஏழு போர் விமானங்கள் வந்து திருப்பி ஐஏஎஃப் வந்து ஒரு ரிப்பீட் ஆர்டர் வந்துட்டு வழங்கினாங்க. இப்போ நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரே சிக்கல், அமெரிக்கா வந்து சீக்கிரம் என்ஜின்ஸை டெலிவர் பண்ணணும். ஸோ வந்து அவங்க டெலிவர் பண்ணிடுவாங்க அப்படின்ற அந்த நம்பிக்கையில் வந்துட்டு நம்ம இருக்கிறோம். அது கூடிய சீக்கிரம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பெரிய டிலே ஆயிடுச்சு, ஆனால் இதற்கப்புறம் அது சரியாயிரும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. வரும் காலத்தில் அந்த இன்ஜினையும் வந்துட்டு நம்ம பெரிய அளவுக்கு உள்நாட்டிலே டெவலப் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். சரி, அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். பாகிஸ்தானில் நடக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் இம்ரான் கானை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஜெயிலில் வந்துட்டு போடுறாங்க. அவர் மேலே பல வழக்குகள், என்ன வழக்கு வந்துட்டு போடப்படலை, அந்த மாதிரி எல்லா வழக்கையும் வந்துட்டு போட்டாங்க. பாகிஸ்தான் ராணுவத்திற்கு வந்துட்டு இம்ரான் கானினுடைய அந்த வளர்ச்சி, இம்ரான் கானோட அந்த பாப்புலாரிட்டி சுத்தமாக வந்துட்டு பிடிக்கல. நிறைய வழக்குகள் வந்துட்டு போடுறாங்க. அதில் பெருவாரியான வழக்குகளில் இம்ரான் கான் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸ் எல்லாத்தையுமே கோர்ட் வந்து நிராகரிச்சிடுறாங்க, ட்ராப் பண்ணிடுறாங்க. அவர் வந்து கன்விக்ட் ஆகலை. இப்போ இருக்கிறது ஒரு சில சின்ன சின்ன கேசஸ் தான். ஸோ இப்போ அந்த பிடிஐ கட்சி, இம்ரான் கானினுடைய கட்சி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் ஒரு ரேலி இஸ்லாமாபாத் பாகிஸ்தானுடைய கேபிட்டலில் வந்துட்டு பண்ணுறாங்க. எதற்காக அப்படின்னா இம்ரான் கானை கூடிய சீக்கிரம் விடுவிக்கணும், அவர் மேலே பெருசாக எந்த சார்ஜஸுமே வந்துட்டு இல்லை, அவர் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காந்தப்பூர் அப்படின்ற ஒரு முக்கியமான இம்ரான் கான் கட்சியை சேர்ந்தவர், அவர் வந்து இந்த கைபர் பக்துங்குவா அப்படின்ற அந்த ஒரு ப்ராவின்ஸ் இருக்குல்ல, அதனுடைய சீஃப் மினிஸ்டர். அவர் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வெளியிடலை, அவரை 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 ரிலீஸ் பண்ணல அப்படின்னா நாங்கள் தலையிட வேண்டியது வந்துட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு பேசுறாரு. ஸோ அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திங்கட்கிழமை, இந்த வாரம் திங்கட்கிழமை பாகிஸ்தானினுடைய நேஷனல் அசம்பிளியில், அதாவது அங்கே மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அவங்க மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டேரியன்ஸ் எம்பி வந்துட்டு இருக்கிறாங்களே, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், ஸோ அவங்க வந்து அங்கே இருக்கிறாங்க. இம்ரான் கான் கட்சியை சேர்ந்தவங்க வந்துட்டு அங்கே இருக்கிறாங்க. அந்த பார்லிமெண்ட் செஷன் முடிஞ்சதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய அந்த இன்ஸ்ட்ரக்ஷனின் பேரில் போலீஸ் வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ளே நுழைஞ்சு அந்த ஈவினிங் செஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இம்ரான் கான் கட்சியை சேர்ந்த இந்த எம்பிஸ் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு பார்லிமெண்ட்டுக்குள்ளே புகுந்து எம்பிஸை அரெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், ஒரு அத்துமீறல் அப்படின்ற வந்துட்டு பாருங்க. ஒரு ஜனநாயக நாட்டிலலாம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் யோசிச்சு கூட வந்துட்டு பார்க்க முடியாது. ஆனால் பாகிஸ்தான் எப்படிப்பட்ட நாடு அப்படின்றது இதுலேருந்தே வந்துட்டு உங்களுக்கு புரிஞ்சிடும். எம்பிஸை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் இம்ரான் கான் கட்சியை சேர்ந்த நிறைய லீடர்ஸையும் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு பேர்த்த வந்துட்டு அரெஸ்ட் பண்ணதான் வந்துட்டு கூறப்படுது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எம்பி அவங்க எல்லாத்தையுமே வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு சொல்கிறாங்க. இதில் ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கைபர் பக்துன்குவா ப்ராவின்ஸை சேர்ந்த சிஎம், ரொம்ப முக்கியமான ஒரு நபர், காந்தா காந்தாப்பூர் அப்படின்றவர். ஸோ அவரை வந்து செவ்வாய்க்கிழமை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. யார்? பாகிஸ்தான் ஆர்மி வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு அவர் இருக்கிற இடமே வந்துட்டு தெரியல. ஒரு சீஃப் மினிஸ்டர், ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதியினுடைய ஒரு சீஃப் மினிஸ்டர். ஸோ அவரை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் எதுவும் வந்துட்டு வரல. அவருடைய பர்சனல் செக்யூரிட்டி யாருக்குமே ஒன்றுமே வந்துட்டு புரியல. அதற்கப்புறம் வந்துட்டு அவரை இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ பாகிஸ்தான் ஆர்மியினுடைய கண்ட்ரோல் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இதற்கப்புறம் பிடிஐ வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாங்கள் இதற்கப்புறம் சும்மா இருக்க போகிறதில்ல, வெள்ளிக்கிழமை அதாவது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய போராட்டத்தை வந்துட்டு நாங்கள் முன்னெடுக்க போகிறோம் அப்படின்னு வந்துட்டு ஃபர்ஸ்ட் அவங்க சொன்னாங்க. இப்போ வந்து அவங்க டேட்டை வந்துட்டு மாற்றி இருக்கிறாங்க. லாகூரில் வர செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் ஒரு பெரிய ஒரு ரேலி வந்துட்டு நாங்கள் போக போகிறோம், எங்களுடைய பவரை வந்துட்டு நாங்கள் காட்ட போகிறோம் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக பிடிஐ அதாவது இம்ரான்கான் கட்சிக்கும் பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் இடையில ஒரு பயங்கரமான மோதல் போக்கு நிலவி வந்துட்டு இருக்கு. இல்லை பாகிஸ்தான் ராணுவம் வந்து எப்படி அவங்களுடைய அந்த சுப்பீரியாரிட்டியை, அவங்களுடைய அந்த ஆளுமையை வந்து நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெரும் முயற்சிகளை வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இம்ரான்கானை எவ்வளோ விதத்தில் ஒடுக்க முடியுமோ அவ்வளோ முயற்சிகளையும் வந்துட்டு அவங்க செஞ்சாங்க. ஆனால் இது எல்லாம் பண்ணியும் கூட இன்னமும் இம்ரான்கானுக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கு, அந்த பாப்புலாரிட்டி அப்படின்றது வந்துட்டு குறையல. அது பாகிஸ்தான் ராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை வந்து ஏற்படுத்தி இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா, இம்ரான்கான் கட்சி அந்தளவுக்கு ஒடுக்குனாங்க. ஆனால் கிட்டத்தட்ட தொண்ணூறு இடங்களுக்கு மேலே வந்துட்டு இம்ரான்கான் கட்சி வந்து ஜெயிக்கிறாங்க. அங்கே நடந்த அந்த எலெக்ஷனில், பிப்ரவரி மாதம் நடந்த அந்த ஜெனரல் எலெக்ஷனில் எந்த ஒரு கட்சியுமே இவ்வளவு தனிப்பெரும்பான்மையாக இவ்வளோ இடத்துல வந்து ஜெயிக்கல. ஆனாலும் இந்த கூட்டணி கட்சிகளை வச்சு ரெண்டு கட்சிகள் ஒன்று சேர்ந்து இம்ரான்கான் கட்சியோட வந்துட்டு கொஞ்சம் சீட்டு அதிகமாக காமிச்சு அவங்க வந்து ஆட்சி அமைச்சிடுறாங்க. ஆனால் இம்ரான்கான் கட்சி தான் தனிப்பெரும்பான்மையோட, அதாவது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பொசிஷனில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஆட்சி அமைக்க முடியல. இம்ரான்கான் கட்சிக்கு வந்துட்டு எலெக்ஷன் சிம்பிள் வந்துட்டு கிடைக்கல. நிறைய பேர் சுயேட்சையாக வந்துட்டு போட்டிட்டாங்க. நிறைய இடங்களில் தேர்தல் முடிவு முடிவுகள் வந்துட்டு மாற்றப்பட்டது. ஸோ இப்படி அவங்க கையில இருந்தே வந்துட்டு பாகிஸ்தான் ஆர்மி அந்த வெற்றியை வந்துட்டு பறிச்சுட்டாங்க. ஸோ பாகிஸ்தான் ராணுவம் நீ அடுத்து என்ன செய்ய போகிறாங்க, பாகிஸ்தானில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் வந்துட்டு நிலவுமா அப்படின்ற வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு ஏற்பட்டிருக்கு நண்பர்களே. ஸோ பாகிஸ்தான் ராணுவம் ஒரு பக்கம் வந்துட்டு பயங்கரவாதிகளோட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இம்ரான்கான் கட்சியினரோட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில பாகிஸ்தான் ராணுவம் இந்திய படைகளை எதிர்கொள்வது அப்படின்றது வந்து ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ நம்ம ஒரு போர் அப்படின்றது ஒன்று தொடுத்தா கூட சடனாக ஒரு ஷார்ட் ஸ்கேல் வாரில் வந்துட்டு நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் வந்துட்டு பெரிய அளவுக்கு கேப்சர் பண்ண முடியும், பல பகுதிகளை வந்துட்டு நம்ம கைப்பற்ற முடியும். இருந்தாலும் நம்ம வந்து பொறுமை காத்து வந்துட்டு இருக்கிறோம். நம்ம வந்து அக்ரஷனில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடக்கி வாசி வந்துட்டு இருக்கிறோம். ஸோ பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இந்த விஷயம் நல்லா தெள்ள தெளிவாகவே வந்துட்டு தெரியும். அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயம் அப்படின்றது வந்து உள்ளே இருக்கு நண்பர்களே. ஸோ இதான் இப்போ நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் பாகிஸ்தானுக்குள்ள. சரி, இப்போ இறுதியாக இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை அந்த விஷயத்துக்கு வந்துட்டு நான் வந்துடுறேன். இந்த புதன்கிழமை ஒரு பெரிய சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு நண்பர்களே. என்ன அப்படின்னா, யூஎன்னுடைய United Nation Agency for Palestinian Refugees, பாலஸ்தீனியன்ஸுக்காக அங்கே இருக்கக்கூடிய அகதிகளுக்காக வேலை செய்கிற ஒரு யூஎன் ஏஜென்சி, யூஎன்ஆர்டபிள்யூஏ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய ஸ்டாஃப் ஆறு பேர் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் வந்துட்டு உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூஎன்ஏ வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த புதன்கிழமை இஸ்ரேல் நடத்தின அந்த தாக்குதலில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய ஸ்டாஃப் மெம்பர்ஸ் ஒரே தாக்குதலில் இத்தனை பேர் உயிரிழந்தது இதுதான் முதல் முறை, இஸ்ரேல் அவ்வளோ பெரிய ஒரு மோசமான விஷயத்தை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூஎன் வந்து கண்டிச்சு பேசியிருக்கிறாங்க. யூஎன் சீஃப் வந்து கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது வந்து அக்செப்டே பண்ணிக்க முடியாது அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நேற்று வியாழக்கிழமை என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த நுஸ்ரத் ரெஃப்யூஜி கேம்ப், ஸோ அந்த அகதிகள் முகாம்க முகாம்களை வந்துட்டு நாங்கள் தாக்குதல் நிகழ்த்துறோம், ஒரு ஸ்கூலை வந்துட்டு நாங்கள் தாக்கி அடிக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல ஹமாஸ் மெம்பர்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் கொன்னதில் ஒம்பது பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹமாஸினுடைய மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் மூணு பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. அவங்க தான் யூஎன் ஆர்டபிள்யூஏ மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அதையும் வெளிப்படையாக வந்துட்டு அக்னாலேஜ் பண்ணுறாங்க. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹமாஸ் மெம்பர்ஸ் எங்கே இருந்தாலும் நாங்கள் தாக்குதல் நிகழ்த்துவோம், அவங்க வந்து பொதுமக்களையும் குழந்தைகளையும் கேடயமாக வந்துட்டு பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து இன்னொரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த வியாழக்கிழமை வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ச்சியாக ஒரு இடத்துல தாக்குதல் நிகழ்த்தப்படுது, நிறைய உயிரிழப்புகள் வந்துட்டு ஏற்படுது. ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே ஹமாஸ் மெம்பர்ஸ் இருந்தாங்க, அங்கே இத்தனை ஹமாஸ் மெம்பர்ஸ் வந்துட்டு நாங்கள் கொன்னோம். ஆனால் கொலாட்ரல் டேமேஜ் அப்படின்றது இருக்குது. ஆனால் இஸ்ரேல் வந்து அதை பற்றி கேர் பண்ணிக்கல. நீ யூஎன் மெம்பராக இரு, யாரா வேணா வந்துட்டு இரு, அதை பற்றி வந்து நாங்கள் கண்டுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்துட்டு சொல்கிறாங்க. இதில் பாருங்க, ஒம்பது ஹமாஸ் மெம்பர்ஸ் வந்துட்டு அந்த இடத்துல இருக்கிறாங்க, மூணு யூஎன் ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு அங்கே இருக்கிறாங்க. ஸோ அப்போது யூஎனுக்கும் ஹமாஸுக்கும் ஏதோ கூட்டு களவாணித்தனம் இருக்கிற மாதிரி வந்துட்டு இஸ்ரேல் ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஆல்ரெடி இஸ்ரேல் இதை பற்றி நிறையா சொல்லியிருந்தாங்க. நிறைய யூஎன் ஸ்டாஃப் மெம்பர்ஸ் வந்துட்டு ஹமாஸ்க்கு பயங்கரமான சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க காசா ஸ்ட்ரிப்பில் அப்படிங்கிறது வந்துட்டு சொல்லியிருந்தாங்க நண்பர்களே. காசா ஸ்ட்ரிப்பில் பலி எண்ணிக்கை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தி ஓராயிரத்தை தாண்டிடுச்சு. அதான் நாற்பதாயிரம் பேர் உயிரிழந்தாங்க அப்படின்றது ஒரு பெரிய செய்தியாக வந்துட்டு வந்தது. ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. பலி எண்ணிக்கை அப்படின்றது ரொம்ப அதிகரித்து வந்துக்கிட்டே இருக்குது. இஸ்ரேல் அந்த அளவுக்கு தாக்குதலை வந்து தொடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே பொதுமக்கள் இருக்கிறாங்க, அது சேஃப் ஜோன், அந்த டிஃப்ரென்சியேஷன் எதையுமே வந்துட்டு இஸ்ரேல் பார்க்கல. ஹமாஸ் மெம்பர்ஸ் அங்கே இருக்கிறாங்க அப்படின்ற அந்த சந்தேகம் ஏற்படுதா, அங்கே வந்து தாக்குதலை நிகழ்த்துறாங்க. ஹமாஸுக்கும் இழப்புகள் அப்படின்றது தொடர்ச்சியாக வந்துட்டு ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இது எப்போ முடியும் அப்படின்றது தெரியல. மிகப்பெரிய ஒரு கொடுமை இது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். நாற்பத்தி ஓராயிரம் பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்களை வரப்போகிற வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.